வணக்கம் பாலமுருகன். இந்த கஞ்சா சங்கர் இருக்கான் பார்த்தீங்கல்ல, இந்த கேடிக்கும் அவனோட கூட்டாளிக்கும் ஜாமீனை வழங்கினதுக்கு பின்னாடி நீதிமன்றம் சரியான ஒரு ரிவிட்டை அடிச்சிருக்கு. அதாவது வாய்ப்பூட்டு சட்டம் போட்ட மாதிரி சேனல்ல உட்காந்துக்கிட்டு ஊரு போறனி இனிமே எவனும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி சேனலுக்கு பூட்டு போடு அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்டரை போட்டிருக்காங்க. அது என்ன ஏதுங்கிறத பார்க்கலாம். பெரிய டிடெக்டர் வேலை பார்ப்பாங்க. இங்க சேனல் முன்னாடி இந்த உட்காந்துக்கிட்டு அங்க அவன் அதை பண்ணனா, இங்க இவன் எதை பண்ணனா அப்படின்னு சொல்லி ஊரு போறனிய ஃபுல்லா உட்காந்து ஓப்பன் பிளாஷ்ல பேசிட்டு இருக்கும் போது என்னடா இது, இவன் மட்டும் வேற என்னென்னமோ பேசிட்டு இருக்கானேன்னு நாமளே யோசனை பண்ணி பார்த்தோம். அதாவது இவன் வாய் வைக்காத இடம் வேற எந்த இடமே இல்லை. கவர்னன்ஸுக்குள்ள உள்ள போயிட்டு அங்க என்னென்னலாம் கவர்மெண்ட்டுக்குள்ள இருக்கக்கூடிய அதிகாரிகள் மட்டத்துல என்னென்னலாம் ஒரு லாபி பண்ண முடியுமோ அது எல்லாத்தையுமே ஹையர் கிரேடா இவங்க பண்ணிட்டு இருக்கும் போது இவங்களுக்கும் அந்த ஹையர் கிரேட்ல இருக்கக்கூடிய ஆபீசர்களுக்கும் பெரிய அளவுக்கு லிங்க் இருக்குமோ என்னமோ ஏதோன்னு சொல்லி கீழ் மட்டத்துல இருக்கக்கூடிய இந்த பணியாட்கள் இருக்காங்க பார்த்தீங்கல்ல, அவங்க எல்லாருமே இவனை ஒரு பெரிய சுப்பீரியாரிட்டி போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவன்கிட்ட டிஸ்கஸ் பண்ணும் போது பணிந்து பயந்து பேச ஆரம்பிக்கும் போது இவனுங்களுக்கு துளிர் விட்டு தெனா விட்டு ஜாஸ்தியாகி ஒரு லெவலுக்கு மேல போய், அதாவது ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷனையே கடிக்கக்கூடிய அளவிற்கு நீதிமன்றம் வரைக்கும் வந்து இவனுக்கு ஜாஸ்தியா வாய் வைக்கவும் பொட்டியிலே தட்டி ஓரமா போய் உட்கார்றான்னு சொல்லி அனுப்பி விட்டுருக்கு. காரணம், ஒரு மனிதனுக்கு இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் கொடுத்திருக்கக்கூடிய வாய்ப்பு அனைத்து விதமான உரிமைகள், பேச்சு உரிமை, சிந்திக்கக்கூடிய உரிமை, உண்ணக்கூடிய உரிமை, எண்ணக்கூடிய உரிமை, உடுத்தக்கூடிய உரிமை, அனைத்து உரிமைகளும் நமக்கு வழங்கப்பட்டிருக்கு. அதாவது வானளாவிய உரிமை. என்ன அளவிற்கு உங்களுக்கு உரிமைகள் வழங்கப்பட்டிருக்கிறதோ அந்த உரிமைகளுக்கு பின்னால் நிழல் போல் உங்கள்கிட்ட என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னா பொறுப்புணர்ச்சி இருக்கு. நீங்கள் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய உரிமைகளுக்கு பின்னால் இருக்கக்கூடிய ரெஸ்பான்சிபிலிட்டி தான் உங்களுடைய உரிமையை வெளி உலகத்துக்கு தெளிவாக வெளிக்காட்டுகின்றது அப்படிங்கிறது தான். ஒரு சாலைய ஒரு ரோட்ல வந்துகிட்டு 40 ஸ்பீட்ல வண்டியில போகணும்னு சொன்னா உங்களுக்கு தான் எனக்கிட்ட தான் வண்டி இருக்கு, நான் திருவண்ணா ஸ்பீடா போக சொல்லி 100ல 200ல போக முடியுமா? அப்போ எதுக்க வர்றவங்களே நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். நாம் ஒரு கருத்தை பேசுகிறோம்னா அந்த கருத்து எதிராளியில இருக்கக்கூடிய அவங்களுடைய மாண்பை சிதைக்க கூடாது. அவர்களுடைய கருத்துக்கு எதிர்கருத்து பேசுவது என்பது வேறு. உங்களுடைய கருத்துக்கும் எங்களுடைய கருத்துக்கும் மாற்று கருத்து இருக்கு அப்படிங்கிறது ஜனநாயகம். அந்த ஜனநாயகத்துல நம்ம மறுப்பு கிடையாது. ஆனால் ஒருவருடைய மாண்பையும் சிதைப்பதுங்கிறது வந்து மிக மிக அயோக்கியத்தனமான ஒரு செயல். அதை விட ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் இவனுக்கு உட்கார்ந்து பேசிட்டு இருக்கக்கூடிய விஷயத்துக்கு உள்நோக்கம் கற்பிக்கக்கூடிய விஷயத்த ஓப்பன் பிளேஸ்ல ஒரு சேனல்ல உட்காந்து பேசிக்கிட்டு பல்ல காட்டி சிரிச்சுக்கிட்டு இருக்கானுங்கன்னா இவனை விட ஒரு கேடி பாய்ஸ் எங்கேயாவது நம்ம பார்க்க முடியுமா? இது இல்லாம அளவுக்கு அதிகமான ஃபண்ட் டிரான்சாக்ஷன் பயங்கரமா நடந்திருக்கு. கிட்டத்தட்ட கோடியை தாண்டி இருக்கக்கூடிய ஃபண்ட் டிரான்ஸ்ஃபர்லாம் நடந்திருக்கு. அதுக்கெல்லாம் எங்கேயா கணக்குன்னு கேட்கும்போது அதுக்கெல்லாம் இன்னும் கணக்கு கொடுக்கல, அதெல்லாம் வந்து இன்னும் டிரான்சாக்ஷன் இன்னும் அதெல்லாம் பெண்டிங்ல தான் இருக்கு. சரி, ஓகே, பெரிய ஜட்ஜ் அளவுல இருக்கக்கூடிய மிகப்பெரிய லாயர்ஸ் எல்லாம் வச்சு இவனுக்கு வந்துக்கிட்டு இன்னைக்கு பெயில் அப்ளிகேஷன் பண்ணி இன்னைக்கு அவங்க வந்து ஜாமீன்ல வெளியில வர்றாங்க. அது வந்து அவங்களுக்கு இருக்கக்கூடிய ரைட்ஸ். ஆனால் அத்தனைக்குமே திமுக தான் காரணம் அப்படின்னு சொன்னா இதை விட ஒரு கேவலமான கேவலத்திலும் கேடித்தனமான ஒரு வார்த்தை எங்க சொல்ல முடியுமா? நீதிமன்றங்கள் என்பது தனித்த அதிகாரம் உடையவை. இந்த இந்தியாவிலேயே மிகவும் மிகப்பெரிய அதிகாரம் வாய்ந்தது உச்ச நீதிமன்றம் தான். அந்த நீதிமன்றத்துக்கு கீழே இருக்கிறது தான் அனைத்து வகையான நீதிமன்றம்ங்கிறது. ஆறாவதுல இருக்கக்கூடிய சோசியல் சயின்ஸ்ல இருக்கக்கூடிய பாடத்துல சிவிக்ஸ்ல நம்ம எல்லாம் படிக்கிறோம். இதெல்லாம் படிச்சுட்டு வந்துட்டு உட்காந்துக்கிட்டு பொது வெளியில திமுக அரசு உனக்கு காரணம் சொன்னா இவனுங்களை எந்த செருப்பை கட்டி அடிக்கிறது? அதாவது எல்லா வித காரணங்களுக்கும் அரசியல் உள்நோக்கம் கற்பிப்பது அப்படிங்கிற மனநிலைய ஒவ்வொருத்தர்களுக்கும் ஒவ்வொரு சாமானிய மனிதருக்கும் உருவாக்கக்கூடிய கேவலமான புத்தியத்தான் இந்த சவுக்கு சங்கரும் அவன் கூட உட்காந்துட்டு பல்லிழிச்சிட்டு இருக்கக்கூடிய இந்த பெலிக்ஸும் வந்து பண்ணிக்கிட்டு இருந்த காரணத்தினாலதான் இன்னைக்கு சேனலை நீங்க முதல்ல மூடுங்க, நீங்க பேசி கிழிச்சதெல்லாம் போதும். அதுவும் இங்க வந்து நீதிமன்றங்கள் இருக்கக்கூடிய பெண்களை பற்றியே நீங்க வந்து அவதூறா பேசுறீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு திமிரும் தெனாவட்டும் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு சூப்பர் ஆர்டர் போட்டிருக்காங்க. இந்த ஆர்டர் எவ்வளவு தூரத்துக்கு நீடிக்குது போகுது வர்றதுங்கிறதுலாம் நமக்கு தெரியாது. ஆனா இன்னைக்கு வந்துகிட்டு இவனுங்களுக்கு வாய்ப்பூட்டு சட்டம் போட்டு வச்சிருக்காங்க. ஆனா நாம என்ன கேட்கிறோம்னா, அனைவரும் அனைத்து விதமான கருத்துக்களையுமே நம்ம ஓப்பன் பேசுறோம், அதெல்லாம் தவறு கிடையாது. ஆனா வளர்ந்திருக்கோம்ல, நல்லா மாடு மாதிரி வளர்ந்திருக்கோம்ல, 50-60 வயசு ஆகுதுல்ல, ஒருவரை கொச்சைப்படுத்தக்கூடாது, ஒருவரை இழிவுபடுத்தக்கூடாது, ஒருவரை பகடி உரைத்தல் கூடாது. இவ்வளவுதானே நம்ம கற்றுக் கொடுத்துருக்கக்கூடிய ஒரு பாடம். இதை கற்றுக்கொண்டுதான் அடுத்த விஷயங்களை பேசணும் அப்படிங்கிற அறிவு முதல்ல வேணாமா? எவ்வளவு கேவலமா. அதனாலதான் சமூகம் முன்னால் நீ என்ன விதைத்தாயோ பின்னால் அதை நீ அழுது கொண்டே அறுப்பாய் அப்படிங்கறத நமக்கு கிடைச்சக்கூடிய வார்த்தை. இவனுங்க உட்கார்ந்துகிட்டு பேசிட்டு இருக்கக்கூடிய வார்த்தைய நின்னுகிட்டு செருப்பால விளக்க மாத்தலே அடி வாங்கின காட்சிகளை நம்ம எல்லாமே பார்த்தோம். இந்த காட்சிகள் எல்லாமே அவலமான ஒரு காட்சிகள் தான். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, யாகவராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பா சொல்லிழுக்கப்பட்டுங்கிறது 2000 ஆண்டுகளுக்கு முன்னாலே நமக்கு தத்துவமா நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வைர வரிகள். அப்போ 2000 வருடமாக நாம் கற்றுக்கொண்டு வந்திருக்கக்கூடிய பாடம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீ பெரிய மன்னரா இருந்தாலும் வாயை கொஞ்சம் அடக்கி வாசி, இதுதான் முக்கியமான விஷயம். ஆனா இவனுங்க பண்ணிருக்கக்கூடிய கூத்தும் கும்மாளமும் இன்னைக்கு காலையில பார்த்தோம்னா ஒரு தடவை நெஞ்சு வலிக்குது, இன்னொரு தடவை வந்துகிட்டு வயிறு வலிக்குது, இன்னொரு தடவை தலை வலிக்குது. என்னதான் இவனுக்கு என்னதான் பிரச்சனை? உடம்பு முழுக்க வியாதியா? அப்போ திடீர்னு மயக்கம் போட்டுறாங்கன்னா யாருக்கிட்ட இவன் பண்ணக்கூடிய நடிப்பு கேவலம் இல்லையா? ஒரு ரியாலிட்டி பர்சனோடைய விஷயம் வந்து என்னென்ன பண்ணுவான், தான் செய்திருக்கக்கூடிய செயலுக்கு பொறுப்பேற்பான். எவ்வளவு கேவலமான ஒரு கேரக்டர்ஸ் வந்து உட்காந்துட்டு, அம்மா நான் எதார்த்தமா பண்ணிட்டேன், எனக்கு இது பண்ணல, எனக்கு அதை பண்ணல, எனக்கு மன்னிப்பு கொடுங்கன்னா உன்னை பேச தூண்டி இருக்கக்கூடிய திமிர் இருக்கு தெரியுமா? அந்த திமிருக்கு கிடைச்சிருக்கக்கூடிய பரிசு தான் இது. அதனால இன்னைக்கு இந்த சேனலுங்கிற பேர்ல, அதுவும் தமிழ்நாட்டு கவர்மெண்ட் இருக்கு பாத்தீங்களா, இந்த கவர்மெண்ட்டை ஒழித்து கட்டுவதற்குன்னு சொல்லி கங்கணம் கட்டிக்கிட்டு புற்றீசல்கள் போல இங்க ஃபுல்லா இந்த பிஜேபி அகேன்ஸ்ட், அதாவது திராவிடர் அகேன்ஸ்ட் பிஜேபி ஆதரவுல இருக்கக்கூடிய அத்தனை சொம்படிச்சாங்களும் ஒன்று கூடி, அதாவது அவன் அரசியல் கட்சி வச்சிருப்பான், யூடியூபரா இருப்பான், இல்ல அவன் என்ன வேற கஞ்சா விற்கிறவனா இருப்பான், ஒன்னா நம்பர் பொறுக்கி பேலா இருப்பான், ரவுடி பேலா இருப்பான், யாராக வேண்டுமானாலும் இருப்பான். ஆனால் அவன் திமுகவை எதிர்ப்பவனாக இருந்தால் போதும், அனைவரையும் ஒன்று திரட்டி இங்கே வந்து கைமட்டத்துக்கு வேலை செய்யக்கூடிய கேடுகட்ட பாசிச கும்பல்களை எல்லாமே சேர்ந்து கொண்டு இன்னைக்கு இவர்களை தரைமட்டமாக அடிக்கும் போது வெளியிலே வந்து அவர்கள் என்ன சொல்வாங்கன்னா, அரசு என் மீது திணிக்கிறதுன்னு சொன்னா இது நீதிமன்ற அவமதிப்புக்குள்ள வருமா அல்லது வராதா? இதுதான் முக்கியமான விஷயம். ஒரு அரசு வந்துகிட்டு வழக்கறிஞர் வந்து நீதிமன்றத்தில் பேசுவார், நீதிமன்றத்துக்குள்ள பேசக்கூடிய பேச்சை முதல்ல வந்து வெளியில சொல்லாமா? அதுவே கண்டெம்ட் ஆஃப் the court வராதா? அப்போ இவனுங்களுக்கெல்லாம் இவ்வளவு திமிரும் தெனாவட்டும் அடங்கி இருப்பதற்கு இவங்களுக்கு வெளியில வர்றதுக்கு காரணம் எதுன்னு கேட்டீங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய சென்ட்ரல்ல இருக்கக்கூடிய ஆட்கள் ஃபுல்லா நம்ம கைவசம் ஜாஸ்தியா இருக்காங்க, அதனால என்ன வேணாலும் நம்ம நினைச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய அந்த சிந்தனை பார்த்தீங்களா, அது ஒன்னா நம்ம அவிவேகத்தனமானது. எந்த அரசு வேண்டுமானாலும் இன்றைக்கு இருக்கும், நாளைக்கு காலையில போயிடும். ஆனால் நீதி என்பது நிலையானது. இங்கே நீதி என்பது நிலையானது. அந்த நீதி என்பது நீதியின் அடிப்படையில தான் இவன் பேசியிருக்கக்கூடிய பேச்சுக்கு இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய விளைவு. இப்பவுமே இந்த கேடி பாய்ஸ் யாருமே திருந்தவே இல்லை. இப்பயும் பிடிச்சி உள்ள கொண்டு போய் உட்காரும் போது கூட வெளியில வந்து திமுக அரசு தான் எனக்கு காரணம் சொல்லிட்டு போயிருக்காங்கன்னா, இவனுடைய மூளை எந்த மாதிரி இயங்குகிறது அப்படிங்கிறதா முக்கியமான விஷயம். நீதிமன்றம் இவர்களுடைய வார்த்தையை மேலும் கூர்மையாக கவனித்துக் கொண்டுதான் இருக்கின்றது என்பதற்கு காரணம் தான் இன்னைக்கு இவன் பேசியிருக்கக்கூடிய பேச்சுக்கும் இந்த பேச்சுக்கு போட்டிருக்கக்கூடிய வாய்ப்புட்டு சட்டமும்.
ஆரம்பிக்கலாங்களா?